இந்த அக்னியை ஒன்பது முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அக்னியை ஒன்பது முறை வலம் வருதல் வேண்டும். சிவராமபுரம் சிவராமபுரம். இந்த அக்னியை ஒன்பது முறை வலம் வருதல் வேண்டும். சாய்ராம். மட்டைக்காயுடன் ஒன்பது முறை வலம் வந்து தலையை சுற்றி இடதுபுறம் மூன்று முறையும் வலதுபுறம் மூன்று முறையும் சுற்றி இந்த அக்னியில் நம்மளுடைய கண் திருஷ்டி விலகுகிறது. நம்மளுடைய கண் திருஷ்டி விலகுகிறது. பில்லி சூனியமும் விலகுகிறது. பில்லி சூனியமும் விலகுகிறது. கண் திருஷ்டியும் விலகுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் அக்னியை ஒன்பது முறை வலம் வர வேண்டும். ஒன்பது முறை வலம் வருதல் வேண்டும். இந்த சிவராமபுரத்தில் உள்ள அக்னியை ஒன்பது முறை மட்டைக்காயுடன் வலம் வருதல் வேண்டும். மட்டைக்காயுடன் வலம் வருதல் வேண்டும். வலம் வந்து ஒன்பது முறை வலம் வந்து தலையை சுற்றி, தலைக்கு மேல் தலையை சுற்றி இடது பக்கம் மூன்று முறை வலது பக்கம் மூன்று முறை சுற்றி அக்னியில் இடவும். இடது பக்கம் மூன்று முறை சுற்றி வலது புறம் மூன்று முறை சுற்றி இந்த அக்னியில் இடவும். அக்னியில் இடும்போது இந்த நம்மளுடைய கண் திருஷ்டி விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது. பில்லி சூனியம் விலகுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். அத்திமரம் நல்ல அத்திமரம். அத்திமரம் நல்ல அத்திமரம். இந்த அத்திமரத்தை ஏழு முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அத்திமரத்தை ஏழு முறை வலம் வரும் பொழுது தத்தர் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த அத்திமரம் மகாராஷ்டிராவில்
இங்க போகுமா? இருபத்தஞ்சு.
திரு பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில். ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் இங்கு நமக்கு அருளாசி வழங்கி கொண்டு இருக்கிறார்கள். ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் இங்கு நமக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். குருவாழ்க குருவே துணை. சித்தர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் நமக்கு இங்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சூக்குவமாக அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயிலில் இந்த சித்தர்கள் அனைவரும் நமக்கு சூக்குமமாக அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சார் சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்கள் கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். சிவராமபுரம் சிவராமபுரம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம்.
வேர்வை. உங்க சாப்பாடுக்கு வர சொல்லுங்க. டீ கடையில் வர சொல்லுங்க. ம். சரி. பிஸ்கட் கொடுத்தனாங்க சரவணா.
ம் வாரம்.
இந்தா கஞ்சி இருக்காங்க. உம் இருக்குமா?
கஞ்சி தான் நிறையா இருக்கு.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்கம்மா.
ஓம் ஜெய வீர பஞ்சமுக ஆஞ்சநேயம் கேசரி நந்தம் அஞ்சன பூதகன் சூரிய சிஷ்யன் ருத்ரரூபம் சுந்தரகாண்ட பிரியம் ஆஞ்சநேயர் நரசிம்மர் வராகர் ஹயக்ரீவர் பெரிய திருவடிகள் கருடாழ்வார் ஜெயவீர பஞ்சமுக ஆஞ்சநேயர்.
இதுதான் என்ன?
ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில்.
ஐயா வர சொல்லு.
இங்க கூட உட்காந்து
உங்களுக்கு தீர்த்தம் வந்துச்சா?
இல்லையே.
நான் குறுக்க வந்துட்டேன்.
ஓவா.
ஊருக்கு தெரிக்க தயிர் சாதமா?
எது வேணாலும் பேசு, நீ பேசுகிறதெல்லாம் பதிவாக போகுது.
அது இப்படி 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 வீசிக்கிட்டு வந்தேன் நான் கை கால்.
வேணும்னா ஓகே. ஏம்மா அதெல்லாம் போய் பிரிக்கிறீங்க?
பிரிக்கல சாமி, கீழே விழுந்தது, அதான் எடுக்கிறேன் நான். சின்ன துண்டா கடந்தது.
அதெல்லாம் எடுக்கக்கூடாதுமா. நான் கொடுக்குறோம்ல, அப்புறம் ஏன் அதெல்லாம் எடுக்கிறீங்க நீங்க?
படுக்க படுக்காதீங்க. வானமே அமைதியாக இருக்காங்க. ரெண்டு பேரும் மேலே கண்ணால் பார்த்தா நான் சொல்லிடுவேன், கோவிலில் படுக்கக்கூடாது, காலை நீட்டி உட்காரக்கூடாது சொல்லிடுவேன்.
ம்
உங்ககிட்ட சொல்கிறேன், வந்தோமா கும்பிட்டோமா அழகாக இருந்தோமா கோயிலுக்கு ரெண்டு காலை நீட்டிக்கிட்டு உட்காராங்க.
ரெண்டு காலையும் நீட்டிட்டு உட்காரணும்.
இந்த பக்கம் சாமி இருக்கு, அந்த பக்கம் சாமி இருக்கு, காலை நீட்டிக்கிட்டு என்ன பண்ணுறது?
ஒரு ரெண்டு காலம் இருக்கு, நீ காலம்.
ம் புள்ளியா அதெல்லாம் மனசாட்சியே இல்லை. காலை நீட்டி ஈடா காலை நீட்டிக்கிட்டு உட்காருது. காலை நீட்டிக்கிட்டு உட்காரலாங்கிற ஒரு யோசனையே இல்லை. இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்? ஆ மேலே போகணுமா? போகும். ஆ
வா வா.
அவங்களாம் போய் வந்துட்டாங்க.
நிறைய உட்காந்துருக்காரு. கொஞ்சம் அசந்தா உள்ள அப்படி பக்கத்துல எல்லாம்
ஸ்ரீ செல்வ மகா காளியம்மன் திருக்கோயில். செல்வ மகா காளியம்மன் திருக்கோயில். பவானி ஈஸ்வரா சர்வேஸ்வரா பகவான்.
ஆளு சூடாக இருக்கு.
இதையும் சேர்த்து தானே ஒன்று மூணு தடவை.